சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இணையதளங்களை ரொம்பவே ஆக்டிவா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பெயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை ஏற்கனவே வந்து பரிச்சயமான ஒரு நபர் தான். ஒரு நடிகராக அவர் எல்லாருக்குமே தெரியும். குக் வித் கோமாளி அப்படின்ற ஒரு பிரபலமான ஷோல ஒரு ஜட்ஜா எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அவர் வந்து ஒரு குக்காவும் இருக்கிறாரு. ஸோ அந்த அடிப்படையில பிரபலங்களினுடைய நிகழ்ச்சிகளுக்கு, பிரபலங்களுடைய வீட்டு விழாவுகள் எல்லாத்துக்குமே வந்து இவர் தான் வந்து கேட்ரிங் எல்லாம் பண்றாரு. ஸோ அந்த வகையில மக்கள் மத்தியிலையும் சரி எல்லார் மத்தியிலுமே ஒரு பரிச்சயமான ஒரு நபராக தான் இருந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படிப்பட்ட நபர் இப்ப ஏன் வந்து இவ்வளவு ட்ரெண்டிங்கா இருக்கிறாரு அப்படின்ற காரணமும் கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜாய் கிறிசல்டா அப்படின்ற அவருடைய ஃபேஷன் டிசைனர் அவர் மேல வச்சிருக்க வச்சிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான். தன்னை ஏமாத்திட்டாரு, திருமணம் செஞ்சுக்கிட்டு தன்னை வந்து இப்போ ஏமாத்திட்டாரு அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கு. கடந்த பத்து நாட்களுக்கு முன்னாடியே வந்து போலீஸ் ஆஃபீஸ்ல அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அவங்க வந்து குற்றச்சாட்டை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. தன்னுடைய கண் தெரியாத அம்மாவையும் கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. கமிஷனர் கிட்ட டைரக்டாவே போய் வந்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட், மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை எந்த வகையில ஏமாத்தினாரு, எப்படி தன்னை திருமணம் செஞ்சு கொடுத்துட்டு இப்போ எந்த வகையில ஏமாத்தி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய குற்றச்சாட்டை எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து இந்த விஷயம் பேசும் பொருளாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்குமே வந்து நான் இது எல்லாத்தையும் தனியா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் விவரமா உங்களுக்கு சொல்றேன் இனிமே அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஜாய் கிறிசல்டா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தப்பவே சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க சமீபத்துல வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில பல விஷயங்களை சொல்றாங்க. இந்த பிரச்சனை மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் அவர்களும் சேர்ந்து எடுத்த ஒரு புகைப்படத்தை வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வெளியிடுறாங்க. அதுல இருந்தே வந்து இது வந்து ஒரு பேசும் பொருளாக மாறுது. ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருக்கு. ஸ்ருதின்றவங்க மனைவியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே இரண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இவர் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் பிரெக்னென்ட் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டோவை வெளியிடுறாங்களே, இது எப்படி அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் அவருடைய ரசிகர்கள், அவரை பின்தொடர்றவங்க நிறைய பேர் வந்து கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கும் பொழுது ஜாய் கிறிசல்டா இப்ப பேட்டி கொடுத்திருக்காங்க. முதல்ல அவங்க புகைப்படம் வெளியிட்ட பிறகே வந்து புகைப்படம் வெளியிட்டாங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் வெளியிட்டாங்க. அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான வீடியோஸ் இருக்கட்டும், ராகா ரங்கராஜ் அப்படின்ற மாதிரி தனக்கு பிறக்காத குழந்தைக்கு பெயர் வைத்து அது ரங்கராஜ் அவர்கள் தான் அப்பா அப்படின்றத வந்து பதிவு செய்யற வகையில ராகா ரங்கராஜினுடைய அப்பா செய்யும் சேட்டைகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து வீடியோக்கள் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அது அது மட்டும் இல்லாம ரங்கராஜ் அவர்களே எடிட் பண்ண கொடுத்த வீடியோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு பல கேள்விகள் வந்தது. ஸோ ரங்கராஜ் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டிருக்கிறாருன்றது ஓகே. ஆனா இப்போ நீங்க ஏன் வந்து இந்த புகைப்படத்தை வெளியிடுறீங்க, இந்த புகைப்படத்தெல்லாம் வெளியிடுறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க வந்து அவரை பிளாக்மெயில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா அவரை வச்சு அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு ஆதாயம் தேவையா? இப்போ நீங்க வந்து உங்களுக்கு உண்மையாவே வந்து அவர் உங்களோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க அதை லீகலா வந்து முடிவெடுத்திருக்கிறீங்க, நீங்க லீகலா அதை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றீங்க, அது எல்லாம் சரி. ஆனா புகைப்படம் வெளியிட்டு நீங்க அவருடைய இமேஜை வந்து குலைக்க பாக்குறீங்க, அவருடைய வேலையில அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு வேலையில இருக்கிறாரு, அதை வந்து சரி அதுல வந்து அவருடைய மதிப்பீடு குறையணுன்றதுக்காகலாம் இதெல்லாம் பண்றீங்களா அப்படி பல கேள்வி வந்தது. அது மட்டும் இல்லாம ஜாய் கிறிசல்டா வந்து ஒரு பணம் அப்படின்ற அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, அந்த பணத்தை வந்து இவங்களுக்கும் லீகலா வந்து வேணும் அப்படின்றதுனால இவங்க வந்து அதுக்காக தான் பிளாக்மெயில் பண்ற மாதிரி இதெல்லாம் வெளியிடுறாங்க. இவங்களுடைய நோக்கம் மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட இருக்கக்கூடிய பணம் தான் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு ஜாய் கிறிசல்டா வந்து பதில் கொடுத்திருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட பணமே கிடையாது, அவர் நிறைய கடன்ல தான் இருக்கிறாரு. இது வரைக்கும் அவர் எனக்குன்னு ஒரு எந்த ஒரு கிஃப்ட் கூட கொடுத்தது கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது, நான் தான் அவருக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ பணம் இதுல வந்து எனக்கு மேட்டர் கிடையாது, நான் பணத்துக்காக இந்த மாதிரியெல்லாம் செய்யல, என்னுடைய நோக்கம் என்னுடைய குழந்தைக்கு ஒரு நீதி கிடைக்கணும், என்னுடைய குழந்தைக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு சொசைட்டில எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்றதுனால வந்து நான் இந்த மாதிரிலாம் செய்யறேன். ஸோ என்னோட குழந்தைக்காக நான் இறுதி வரை போராடுவேன் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இணையதளங்கள்ல அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதாவது தொடர்ந்து ரங்கராஜ் அவர்கள் வந்து இந்த ஒரு பிரச்சனையில வந்து பண்ணியிருக்கிறாரு, மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து இந்த ஒரு குற்றத்தை செஞ்சிருக்கிறாரு, ஆனாலுமே அவருக்கு ஒரு விஐபி ட்ரீட்மெண்ட் இருக்கு, அவர் ஒரு விஐபி மாதிரி இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் தவறெல்லாம் செஞ்ச நபர்கள் இவ்வளவு ஃப்ரீயா வந்து சுத்த முடியுமா? அவர் ஒரு விஐபி ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கப்படுது, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இதை பெருசா வந்து விசாரிக்க மாட்டாங்க, இப்போ அது இந்த கேஸை நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எந்த வகையில இருக்குன்றதே தெரியலன்னு சொல்லி சி சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்கள்கிட்டே வந்து அவங்களுடைய மென்ஷன் பண்ணி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆட்சியில ஒரு விஐபியா, அதாவது பிரபலமான ஒரு நபரா இருக்கிறாரு அப்படின்றப்போ அவருக்கு ஒரு விஐபி ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா? ஒரு பொண்ணை வந்து ஏமாத்திட்டு இந்த மாதிரியான வேலை செஞ்சவருக்கு நீங்க வந்து ஃப்ரீயா விட்டுருக்கீங்க, ஸோ உங்க ஆட்சியில இது நடந்துட்டு இருக்கு, ஸோ இதை நீங்க வந்து தட்டி கேட்கணும் அப்படின்ற மாதிரி இதுக்கான ஆக்ஷனை வந்து எடுக்கணும், நடவடிக்கையை வந்து எடுக்க வைக்கணும்ன்ற மாதிரி ஜாய் கிறிசல்டா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஜாய் கிறிசல்டா மேலும் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான தவறு செஞ்ச ஒரு நபரை இதை வந்து அப்படியே வந்து நார்மலைஸ் பண்ண பாக்குறாங்க, இதை வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லைன்ற மாதிரி கடந்து போகிற மாதிரியான செயல்களை வந்து செய்யறாங்க இணையதளங்கள்ல அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அப்படி ஏன் குறிப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குக் வித் கோமாளியில கோமாளிகளாக வரக்கூடிய கோமாளியாக வரக்கூடிய குரேஷி மற்றும் அந்த ஷோல வரக்கூடிய குக்கா வரக்கூடிய உமேர் அப்படின்றவர் இரண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து இல்ல தனித்தனியாக வந்து ஒரு ஜாய் கிறிசல்டா வந்து மாதம்பட்டி ரங்கராஜை வந்து எப்படி வீடியோ போட்டிருந்தாங்களோ அதே வீடியோவை இமிடேட் பண்ணி ஃபன்னா இதை வந்து டெலிவர் பண்ற வகையில அவங்க வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு கீழே கமெண்ட்ல போய் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ரொமான்ஸ் பத்தல, டூ வீக்ஸ் என்கிட்ட கிளாஸ் வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை வந்து சீட் பண்ணதை இவ்வளவு தூரம் நார்மலைஸ் பண்றாங்களே, இது எந்த அளவுக்கு வந்து டாக்ஸிக்கான ஒரு விஷயம், எந்த அளவுக்கு தவறான விஷயம், இதை யாருமே வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு வந்தது. அதை தான் வந்து ஜாய் கிறிசல்டாவுமே குறிப்பிடுறாங்க. ஸோ ஒரு பொண்ணா இருக்கிறேன் அப்படின்றதுனால எல்லா கேள்விகளும் என்னை நோக்கி மட்டுமே வருதே, ஏமாத்திட்டாருன்னு நான் சொல்ற நபர்கிட்ட ஏன் கேள்விகளே போக மாட்டேங்குது அப்படின்றதுதான் அவங்களுடைய ஒரு கேள்வியா இருக்குது. அது ஒரு நியாயமான விஷயமாகவும் தான் பார்க்க முடியுது. தவறு செஞ்சிருக்கிறாங்க, இரண்டு பேர் மேலேயும் தவறு அப்படின்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க ஏன் வந்து madhampatty rangaraj கேள்வியே கேட்க மாட்டீங்க அப்படின்றதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஒரு இவங்க வந்து ஸ்ருதியை வந்து ஏமாத்திட்டாங்க, ஸ்ருதிக்கு ஆல்ரெடி மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வந்து மனைவி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் இவங்க ஏன் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சாங்க? சோ இவங்க வந்து அந்த குழந்தையை வந்து ட்ரம்ப் கார்டா பயன்படுத்தி பணம் பறிக்க பாக்குறாங்க அப்படின்றதான் இவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாவும் பல பேருடைய கருத்துக்களாகவும் இருந்துட்டு இருக்கு. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் செஞ்சது தவறுதானே அப்படின்னு ஏன் யாருமே பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஜாய் கிறிசல்டா அவர்களை இந்தந்த கேள்விகள் கேட்கறாங்க, நீங்க ஏன் இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்ற கேள்வி வரும்பொழுது அந்த இடத்துல நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் அவர் செஞ்சது தவறு, தனக்கு மனைவி இருக்காங்கன்னு தெரியும், குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு தெரியும், அப்படி இருந்துமே ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சு இப்போ அவங்களுக்கு குழந்தை இருக்குன்றப்போ அவர் அதுக்கான ஒரு விஷயம் தானே செஞ்சிருக்கணும், அதுக்கான ஒரு ஸ்டெப்பை தானே அவர் எடுத்திருக்கணுமே தவிர இப்போ அதை ஏமாத்திட்டு அதை வந்து நார்மலைஸ் பண்ணி அது ஒண்ணுமே இல்லாத விஷயம், ஜாய் கிறிசல்டா மேலதான் முழுமையான தவறு, அவங்க பிளாக்மெயில் பண்ண நினைச்சாலும் நான் பயப்படலை அப்படின்றத வெளிப்படையாக காட்டுறதுக்காக இதை நார்மலைஸ் பண்றது எந்த வகையில சரி அப்படின்ற ஒரு கேள்வியும் கண்டிப்பா எழுப்பப்படணும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பல பேர் வந்து இது எந்த அளவுக்கு சரி, ஏற்கனவே ஒரு ஒய்ஃப் இருக்கும் பொழுது இது இல்லீகலான ஒரு விஷயம் தானே, சட்டப்படி குற்றம் தானே, அப்ப இன்ன வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்ற கேள்வி வருது. ஆனா இந்த வழக்கு வந்து நிக்காது அப்படின்னு சொல்றாங்க. சோ ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பார்க்கும் பொழுது ஜாய் கிறிசல்டா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எல்லா வகையான ஒரு இதுவும் தெரிஞ்சதுதான் அவங்க இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் குழந்தை இருக்கு அப்படின்ற அடிப்படையில இப்போ அவங்களுக்கு லீகலா கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைச்சதா ஆகணும் அப்படின்றதுதான் வந்து பல பேர் வந்து குறிப்பிடுறாங்க. சோ இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் ஜாய் கிறிசல்டாவை திட்டக்கூடிய, ஜாய் கிறிசல்டாவுக்கு எதிராக சொல்லக்கூடிய கருத்துக்களை அவங்கள வந்து அவங்கதான் இதுக்கு காரணம்னு சொல்லக்கூடியவர்கள் ஏன் மாதம்பட்டி ரங்கராஜா கேட்கவே மாட்டாங்க? ஏன் அவர் மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லையா? அவர் ஏமாத்திட்டாரு அப்படின்றத மட்டும் சொல்றாங்களே தவிர இவங்க மேல வைக்கக்கூடிய விஷயங்களை எதுவுமே வந்து அவர் மேல வந்து சொல்றது இல்லையே. பணம் ஆஹ் அப்படின்ற ஒரு விஷயத்த இவங்க மேல குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. அப்ப மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு உமனைசரா இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி ஏன் வைக்க மாட்டாங்க? ஆஹ் அவர் உமனைசரா இல்லையா அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. அதே மாதிரிதான் இவங்க பணம் பணத்துக்காக தான் இதை பண்ணாங்களா பண்ணாங்கன்றது தெரியாமையே வந்து பணத்துக்காக தான் பண்ணாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஏன் அவர் எதுவுமே சொல்லலை அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சோ அது மட்டும் இல்லாம ஜாய் கிறிசல்டா வந்து இன்னும் சில விஷயங்களை சொல்றாங்க. அது வேணும்னு சொல்றாங்களா இல்ல இந்த விஷயத்த வந்து இன்னும் பூதாகரமா ஆக்கணும் அப்படின்றதுக்காக பேசுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கூட வருது. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து எனக்கு முன்னாடியுமே பல பெண்களை ஏமாத்திருக்கிறாரு, அதுக்கான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு, அவர் என்னுடைய போன் எல்லாம் உடைச்சிட்டாரு, அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை பெரிய அளவுல போலீஸ்கிட்டே வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் ரைஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. என்னை வந்து பிளாக் பண்ணிட்டாரு. ஸோ இவர் என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா தான் பல பேர் அவரை பத்தின விஷயங்களை என்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க, இவர் பல பெண்களை ஏமாத்திருக்கிறாருன்னு எனக்கு அப்பதான் தெரிய வந்தது அப்படின்றதெல்லாம் குறிப்பிடுறாங்க. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்போ வரைக்கும் வந்து விசாரணை வந்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்றதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை இல்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றதே இப்போ வரைக்கும் எனக்கே தெரியல. ஸோ விஐபி ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்றதான் அவங்க வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிறிசல்டா அவங்க இரண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ வெட்ட வெளிச்சமாக இணையதளங்கள் ஃபுல்லாக ஒரு பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வையில நீங்க யா என்ன சொல்ல வரீங்க? இந்த இந்த ஒரு பிரச்சனையை வந்து ஏன் இவ்வளவு தூரம் பேசுறாங்க? ஜாய் கிறிசல்டா அவர்கள் வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நியாயமானதா? மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் மேல அவரு இந்த விஷயத்தை வந்து நார்மலைஸ் பண்றாரா, இல்ல இந்த விஷயத்தை வந்து கடந்து போக நினைக்கிறாரா அப்படின்றத பத்தி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.